என்னுடைய பெயர் வசந்தரா. எனக்கு வயது 23. என் திருமணம் நடந்து 2 மாதங்கள் தான் ஆகிறது. என் திருமணம் குழந்தை பெறுவதற்காக மட்டுமே நடைபெற்றது. ஏனெனில் எனது மாமியாருக்கு குணப்படுத்த முடியாத வியாதி ஒன்று வந்துவிட்டது. அவர் இன்னும் ஒரு வருடங்கள்தான் உயிரோடு இருப்பார் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். அவரை குணப்படுத்த வேண்டுமென்றால் 50-60 லட்சம் வரை செலவாகும் என்றும் தெரிவித்துவிட்டனர். எனது கணவர் வீட்டில் அவ்வளவு பெரிய தொகையை ஏற்பாடு செய்வதற்கு வசதி இல்லை. வருமானம் என்றால் அது என் கணவரின் வருமானம் மட்டுமே. மாமனார் பல வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். உறவினர்கள் என்றும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு யாரும் இல்லை. அதோடு மட்டுமல்லாது எங்கள் வீட்டிற்கும் அவர்கள் வருவதும் இல்லை. எனது மாமியாருக்கு வெகு நாட்கள் உயிரோடு இருக்க மாட்டோம் என்று தெரிந்து போனதால் தனது ஒரே மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அவரின் குழந்தையை பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதனால்தான் எங்களின் திருமணமும் சில தினங்களிலேயே நடந்து முடிந்தது. திருமணத்திற்கு முன்பே என் கணவரை எனக்கு தெரியும். அதிகமாக பழக்கம் இல்லை என்றாலும் 2-3 முறை பார்த்திருக்கின்றேன். அவரும் எங்களின் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவர்தான். எங்களின் திருமண பேச்சு முடிந்து அவரின் புகைப்படத்தை காண்பிக்கும் பொழுதே நானும் சரி என்று சம்மதித்து விட்டேன். எங்களின் திருமணமும் மிகவும் எளிமையாக நடந்து முடிந்தது. எனது கணவர் நீல நிற கண்களுடன் மிகவும் அழகாக இருப்பார். நானும் அழகில் குறைவில்லை. இருந்தாலும் எனது காதுக்கு பின்புறம் பெரிய கருப்பு மச்சம் ஒன்று இருந்தது. அதுதான் என் அழகை கெடுத்து வந்தது. நானும் முடிந்த அளவிற்கு அதை மறைப்பதற்காக காதோடு சேர்த்து முக்காடு அணிந்து கொள்வேன். அல்லது காதை மறைக்கும் அளவிற்கு முடியால் மறைத்து கொள்வேன். முதலிரவு அன்றே நிறைய விஷயங்களை பற்றி பேசினோம். அதில் கணவர் தனது அம்மாவை பற்றி நிறைய பகிர்ந்து கொண்டார். தன்னுடைய அம்மா தன்னை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தார் என்பதையும் கூறினார். அதோடு மட்டுமல்லாது அம்மாவின் கடைசி ஆசையான தனது குழந்தையை பார்க்க வேண்டும் என்பதை பற்றியும் கூறினார். எனக்கும் அதில் ஆட்சேபனை ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தாலும் திருமணமானால் குழந்தை பிறப்பது சகஜம்தான். அது எனது மாமியாரின் கடைசி ஆசையை நிறைவேற்றும் என்றால் எனக்கும் சந்தோஷம்தான். நானும் சந்தோஷமாக சம்மதித்தேன். பின்பு இருவரும் இனிமையாக இரவை கழித்தோம். நான் திருமணமான 2 நாட்களிலேயே கணவரின் வீட்டில் வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனெனில் நான் எதிர்பார்த்ததைப் போலவே கணவர் அமைந்து விட்டார். அழகாகவும் அமைதியாகவும் என்னை அன்பாகவும் பார்த்து கொண்டார். அவரின் பெயர் சுரேஷ். அனைவரும் எதிர்பார்த்தது போலவே 2 மாதங்களில் கர்ப்பம் தரித்து விட்டேன். என்னை விட எனது கணவருக்கும் மாமியாருக்கும் மிகவும் சந்தோஷமடைந்தனர். என்னிடமும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறினர். இருந்தாலும் என்னை தவிர வீட்டு வேலைகளை செய்வதற்கும் ஆளில்லை. எனது மாமியாரும் சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தார்.
ஒரு நாள் துவைத்த துணிகளை எடுத்துக்கொண்டு மாடியில் காய வைப்பதற்காக சென்றேன். போகும்பொழுது கால் இடறி சில படிகள் வரை உருண்டு விழுந்து விட்டேன். சில நிமிடங்கள் வரை என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. பிறகு நானாக சுயநினைவிற்கு வந்து எழுந்து பார்க்க வயிற்றில் கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. வீட்டில் மாமியாரை தவிர வேறு யாரும் இல்லை. நானும் என்ன செய்வதென்று புரியாமல் அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று பார்க்க அங்கே எனக்கு அதிர்ச்சியான செய்தியை தெரிவித்தனர். கீழே விழுந்த அதிர்ச்சியில் உனது கர்ப்பம் கலைந்து விட்டது என்றனர். எனக்கு இது கவலையான செய்திதான். அதைவிட கணவரிடமும் மாமியாரிடமும் சொன்னால் எப்படி தாங்கிக் கொள்வார்களோ என்று கவலையடைந்தேன். நானும் வேறு வழியில்லாமல் கணவர் வேலையிலிருந்து வந்ததும் மெதுவாக அவரிடம் விஷயத்தை சொன்னேன். அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சில நிமிடங்கள் வரை அழுது கொண்டிருந்தார். பின்பு என்னிடமும் கோபப்பட்டார். எதனால் அப்படி செய்தாய் என்று. அம்மாவிடம் சொன்னால் என்ன நினைப்பார்கள் என்று அதை நினைத்தும் கவலையடைந்தார். இந்த விஷயத்தை பற்றி 3 நாட்கள் வரை மாமியாரிடம் தெரிவிக்கவில்லை. பிறகு கணவர்தான் மெதுவாக தனது அம்மாவிடம் எடுத்து கூறினார். அதை கேட்டு அவரும் பதட்டமும் கவலையும் அடைந்தார். இதனால் அவரின் உடல்நிலையும் முன்பை விட சற்று மோசமாக தொடங்கியது. அபார்ஷன் ஆன பிறகு மீண்டும் ஒரு முறை மருத்துவரை காணச் சென்றேன். அங்கே அவர் 2-3 மாதங்களுக்கு குழந்தையை பற்றி யோசிக்காதீர்கள், அது உங்களுக்கும் குழந்தைக்கும் நல்லதில்லை என்று அறிவுரை கூறினார். நானும் இதை பற்றி கணவரிடமும் தெரிவித்தேன். கணவரோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மருத்துவர்கள் எப்பொழுதுமே நம்மிடம் பயத்தை காண்பித்து பணத்தை பறிப்பதிலேயே குறியாக இருப்பார்கள், அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றார். நானும் அவரிடம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எதையும் புரிந்து கொள்ளும் மனநிலையில் இல்லை. நானும் 3-4 மாதங்கள் கழித்து பார்த்து கொள்ளலாம் என்றும் கூறினேன். அதற்கும் அவர் சம்மதிக்கவில்லை. உன்னிடம் முதலிரவு அன்றே சொல்லிவிட்டேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் குழந்தையை பெற்று எனது அம்மாவின் கண்ணில் காண்பிக்க வேண்டும். எதை பற்றியும் நினைக்காமல் நீ சாதாரணமாக இரு, நடக்க வேண்டியது தானாக நடக்கும் என்றார். இதை கேட்ட எனக்கு சற்று கோபம்தான் வந்தது. நானும் கணவரிடம் கோபமாக, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொண்டது குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு மட்டும்தானா? என்னை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர் சற்றும் யோசிக்காமல், ஆமாம், நான் குழந்தைக்காக மட்டும்தான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன். அதுவும் எனது அம்மாவிற்காக மட்டும்தான். இல்லையென்றால் இப்பொழுது நான் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தில் இல்லை. என் அம்மாவிற்கு என்னுடைய குழந்தையை பார்க்க வேண்டும். என்னுடைய அம்மாவின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதையே நான் பெருமையாக நினைக்கின்றேன்.
அதற்காக நான் திருமணம் செய்ய வேண்டும். அதனால்தான் உன்னுடன் திருமணம் செய்தேன். அதை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் நான் வேறு ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள தயங்க மாட்டேன். யோசித்து முடிவு எடு என்று கோபத்துடன் சென்று விட்டார். எனக்கு எல்லாம் புரிந்து போனது. என்னை பற்றி அவர் கவலைப்படவில்லை. குழந்தைக்காக மட்டுமே திருமணம் செய்து அதற்கான வேலைகளை மட்டுமே செய்து வந்தார் என்று. எனக்கும் எனது வாழ்க்கையை நினைத்தும் எனது உடல்நிலை மற்றும் பிறக்கப் போகும் குழந்தையை நினைத்தும் கவலையாக இருந்தது. சில நாட்கள் கழித்து மீண்டும் அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் எதையும் கேட்கும் மனநிலையில் அவர் இல்லை. கணவர் எதிர்பார்த்தது போலவே மறுமாதமே மீண்டும் கர்ப்பமடைந்தேன். இந்த முறை கணவர் என்னை அதிக கவனத்துடன் பார்த்து கொண்டார். சிறு சிறு வேலைகளை அவரே செய்து விடுவார். வேலைக்கும் அதிகமாக செல்வதில்லை. ஒரு நாள் என் கணவரிடம் மாமியார் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டேன். அவர் எங்கள் கிராமத்திலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கும் மருத்துவச்சியை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். அவர் மிகவும் கைராசி மிக்கவர் என்றும் நமது கிராமத்தில் படித்த மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சில பேரின் குழந்தைகளையும் அம்மாவையும் காப்பாற்றி இருக்கிறார் என்றும் அவரின் பெருமைகளை பாடிக்கொண்டிருந்தார். மருத்துவமனைக்கு சென்றால் அதை இதை சொல்லி பணம் பறிப்பதோடு ஆபரேஷன் செய்து விடுவர். அதனால் இந்த மருத்துவச்சியை வைத்து வீட்டிலேயே பிரசவம் பார்த்து கொள்ளலாம், நீ போய் அவரை பார்த்து விட்டு வா என்றார். என் கணவரும் அவரிடம் சரி என்பது போல தலையாட்டி கொண்டிருந்தார். இதை கேட்ட நானும் பதறிப்போனேன். பின்பு 2 நாட்கள் கழித்து வீட்டில் கணவர் இல்லாத சமயமாக பார்த்து மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு சென்று பரிசோதிக்க மருத்துவரும், உங்களுக்கு இப்பொழுதுதான் அபார்ஷனாகி உள்ளது, அதற்குள்ளாகவே எதற்காக அவசரப்பட்டு மீண்டும் கர்ப்பம் தரித்தீர்கள் என்று கோபப்பட்டார். அது மட்டுமல்ல, உங்களின் உடல்நிலையும் மிகவும் பலவீனமாக உள்ளது. இதனால் உங்களின் பிள்ளையின் வளர்ச்சியும் பாதிக்கப்படும். நான் தான் முன்பே இதை பற்றி கூறியிருந்தேனே, இருந்தும் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டார். எனக்கும் என்ன சொல்வதென்று புரியாமல் அழுது கொண்டே மருத்துவரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். இதை கேட்ட மருத்துவர், இது என்ன முட்டாள்தனமாக உள்ளது? இறக்கப் போகும் அம்மாவிற்காக உயிரோடு இருக்கும் உனக்கும் உனது குழந்தையின் உயிருக்கும் ஆபத்து என்று தெரிந்தும் அதை செய்யச் சொல்லும் உனது கணவன் எல்லாம் ஒரு மனிதனா என்று கோபப்பட்டார். நானும் மருத்துவரிடம், ஐயா, எனக்கும் எனது குழந்தைக்கும் ஆபத்து இல்லாத வகையில் மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுங்கள். நீங்களோ அல்லது நானோ சொன்னால் எங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்பொழுது இல்லை என்றாலும் இதையே தான் மீண்டும் மீண்டும் செய்வார்கள். நானும் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து விட்டேன். அதனால்தான் நான் சொன்னது போலவே மருந்து மாத்திரைகளை கொடுத்து விடுங்கள் என்றேன். மருத்துவரும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு உங்களை எல்லாம் திருத்த முடியாது என்பது போல முனகிக் கொண்டே சில மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்தார். நானும் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன்.
2 நாட்கள் கழித்து மாமியார் சொன்னதின் பெயரில் மருத்துவச்சியை அழைத்து வந்தார் கணவர். அவர் பார்ப்பதற்கு 60 வயதை கடந்தவராக காணப்பட்டார். எனக்கு இன்னும் பயமாகி போனது. காரணம், இந்த தள்ளாத வயதில் பிரசவம் பார்க்கும் பொழுது நமக்கும் நமது குழந்தைக்கும் ஏதாவது ஆகிவிடுமோ என்று. பிறகு மருத்துவச்சி என்னை தனியாக அழைத்து என் கைகளையும் வயிற்றையும் சில நிமிடங்கள் வரை தடவி கொண்டிருந்தார். பிறகு மாமியாரிடம் சென்று, குழந்தை சற்று பலவீனமாக உள்ளது, இருந்தாலும் பயப்படும்படி ஒன்றுமில்லை, நாம் எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நேரம் வரும்பொழுது சொல்லி அனுப்புங்கள், வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்றார். பிறகு நானும் கணவரிடம், எனக்கு பயமாக உள்ளது, நாம் இந்த மருத்துவச்சியிடம் பிரசவம் பார்க்க வேண்டாம், தயவு செய்து மருத்துவமனைக்கு சென்று பிரசவம் பார்த்து கொள்வோம் என்றேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் கோபப்பட்டு, மருத்துவர் கைராசிக்காரர், எதை பற்றியும் கவலைப்படாமல் போய் வேலையை பார் என்று கத்தினார். கணவரும் பதில் ஏதும் கூறவில்லை. மாமியார் சொன்னதையே அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார். இனி அவர்களிடம் பேசி பிரயோஜனம் இல்லை என்பதையும் புரிந்து கொண்டேன். இவர்களிடம் கோபப்பட்டு பிறந்த வீட்டிற்கு செல்லவும் மனம் வரவில்லை. காரணம், எனது அப்பா அம்மாவிற்கு தொந்தரவு தர விரும்பவில்லை. ஏற்கனவே கல்யாணத்திற்காக வாங்கிய கடனை அடைப்பதற்கு அவர்கள் சிரமப்படுகின்றனர். அப்படி இருக்கையில் நானும் சென்றுவிட்டால் பிரசவம், குழந்தை என இன்னும் செலவுகள் அதிகமாகும் என்று எது நடந்தாலும் இறைவன் பார்த்து கொள்வான் என்று விட்டுவிட்டேன். இருந்தாலும் எனக்கு மனம் வரவில்லை. 6 மாதங்கள் ஆனபோது மீண்டும் வீட்டிற்கு தெரியாமல் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்தேன். அப்பொழுதும் அந்த மருத்துவர், இப்பொழுதும் நீங்களும் குழந்தையும் பலவீனமாகத்தான் உள்ளீர்கள், பிரசவமாகும் நேரத்தில் இங்கு வந்து சேர்ந்து விடுங்கள், எங்களால் முடிந்த அளவிற்கு இருவரையும் பாதுகாத்து விடலாம் என்றார். எனக்கு அப்பொழுது அந்த மருத்துவச்சி சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வந்தது. அவரும் அதையேத்தான் சொல்லியிருந்தார். நானும் மருத்துவரிடம் ஒன்றும் கூறாமல் அவர் கொடுத்த மருந்து மாத்திரைகளை வாங்கி வந்தேன். சில நாட்கள் கழித்து மருத்துவச்சி இருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த எனது தோழிக்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரை பற்றி விசாரித்தேன். தோழியும், மருத்துவச்சி மிகவும் நல்லவர், எங்கள் ஊரில் எந்த பிரசவமாக இருந்தாலும் இப்பொழுது வரை அவர்தான் பார்ப்பார், எனக்கும் அவர்தான் பிரசவம் பார்த்தார், அதனால் நீ ஒன்றும் பயப்பட தேவையில்லை என்றாள். அவள் அப்படி சொன்னதும் எனக்கு சற்று ஆறுதலாகத்தான் இருந்தது. காரணம், ஒரு கட்டத்தில் நானும் முடிவு செய்துவிட்டேன், கணவர் மாமியாரை பகைத்து கொள்ளாமல் அவர்கள் சொல்படியே கேட்கலாம் என்று. எனக்கான பிரசவ நாளும் வந்தது. மருத்துவச்சிக்கு தகவல் கொடுக்க அவரும் வந்து சேர்ந்து விட்டார். பிறகு எனது அருகில் இருந்த அனைவரையும் வெளியேற்றிவிட்டு நானும் அவரும் தனியாகத்தான் இருந்தோம். நானும் வயிற்று வலியால் துடித்து கொண்டிருந்தேன். மருத்துவச்சியோ என் வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டு மூச்சை இழுத்து முக்கும்படி அறிவுறுத்தி கொண்டிருந்தார். நானும் அவர் சொன்னபடியே செய்தேன். சில நிமிட போராட்டத்திற்கு பிறகு குழந்தையின் சத்தம் கேட்டது. என் உடல் லேசானதைப் போல உணர்ந்தேன்.
மருத்துவச்சி உனக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக கூறிவிட்டு குழந்தையை சற்று தள்ளி நின்று சுடுதண்ணீரில் நனைத்த துணியால் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். 10 நிமிடங்கள் வரை நானும் குழந்தையை பார்த்து விடலாம் என்று ஆவலுடன் ஏங்கிக் கொண்டிருந்தேன். சில நிமிடங்களிலேயே மருத்துவச்சி அழத் தொடங்கினாள். எனக்கும் என்னவென்று புரியாமல் பதபதைத்து போனேன். குழந்தையை அங்கேயே வைத்துவிட்டு எனது அருகே வந்த மருத்துவச்சி, பாரம்மா, உனது குழந்தை பலவீனமாக இருந்ததால் சில நிமிடங்களிலேயே இறந்துவிட்டது. மனதை தேற்றிக்கொள்ளமா என கையை பிடித்து ஆறுதல் கூறினார். அவர் கூறியதை கேட்டதும் அழக்கூட முடியாமல் அங்கேயே மயக்கமடைந்தேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது எனது அருகே கணவரும் மாமியாரும் மற்றும் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சில பெண்களும் அமர்ந்து இருந்தனர். நானும் அழுது கொண்டே எனது குழந்தையை பற்றி விசாரித்தேன். அவனை பார்க்க வேண்டும் என்று கதறினேன். அதை பார்த்த பக்கத்து வீட்டு பெண் எனது கையை பிடித்து ஆறுதல் கூறினார். பின்பு அவர் என்னிடம், பாரம்மா வசந்தா, உனது குழந்தை நேற்று இரவே இறந்துவிட்டது. அப்போதிலிருந்து காலை வரை நீ மயக்கத்தில்தான் இருந்தாய். நீ தைரியமாக இரு, கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறினார். நானும் சில நிமிடங்கள் வரை அழுது கொண்டிருந்தேன். பிறகு மனதை தேற்றிக்கொண்டு எனது மகனின் உடலையாவது பார்க்க வேண்டும் என்றேன். அதற்கு அவரோ, குடும்பத்தில் மூத்த பிள்ளை இறந்துவிட்டால் தெய்வமாக வழிபட வேண்டும் என்றும், மருத்துவச்சியின் கையிலேயே உயிர் பிரிந்ததால் மருத்துவச்சி அவனுக்கென்று தனியாக சமாதி அமைத்து தெய்வமாக வழிபட்டு கொள்கிறேன் என்றும், உடலை எடுத்துச் சென்று விட்டதாகவும், அதற்கு மாமியாரும் கணவரும் சம்மதித்து விட்டார்கள் என்றும் கூறினார். இதை கேட்டு மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருந்தேன். பிறகு அவர்களிடம் எனது மகன் பார்ப்பதற்கு எப்படி இருந்தான் என்று கேட்டேன். அதற்கு அவர், உனது மகன் உனது கணவனின் சாயலில் மிகவும் அழகாக இருந்தான். நாங்கள் அனைவரும் பார்த்தோம். உனக்கு தான் கொடுத்து வைக்கவில்லை. கவலைப்படாதே என்று ஏதோ சொல்ல வந்தார். பின்பு தயங்கியபடியே நிறுத்தி கொண்டார். இதை கவனித்த மாமியார், எதற்காக தயங்குகிறாய், அனைத்தையும் சொல்லிவிடு என கத்தினார். நானும் அவரிடம், அக்கா என்னவென்று சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அவர், வசந்தரா, இனிமேல் உனக்கு குழந்தை பிறக்காது என்று மருத்துவச்சி கூறிவிட்டார். அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றார். இதை கேட்ட எனக்கு இன்னும் அழுகையாகத்தான் வந்தது. ஒன்றும் செய்ய முடியாமல் அப்படியே படுத்துவிட்டேன். சில நாட்கள் வரை சோகத்துடனேயே சென்றது. மாமியாரும் சற்று நடை உடையாக இருந்தவர் இப்பொழுது படுத்து படுக்கையாகிவிட்டார். ஒரு நாள் மாமியார் எனது கணவரை அழைத்தார். அருகில் நானும் அமர்ந்திருந்தேன். என் கணவரிடம், பாரப்பா, உனது குழந்தையை காணாமல் எனது உயிர் பிரியாது. உன் மனைவிக்கும் குழந்தை பிறப்பதற்கு வழியும் இல்லை. அவள் மலடியாகிவிட்டாள். அப்படியே நான் இறந்து போனாலும் வாழ்நாள் முழுவதும் குழந்தை இல்லாமல் நீதான் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நான் சொல்வதை கேள். இவளை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு திருமணத்தை செய்து கொள். அதுதான் உனக்கும் நல்லது. குழந்தை இல்லாமல் கடைசி காலங்களில் நீ மிகவும் கஷ்டப்படுவாய். புரிந்து நடந்து கொள் என்றார்.
இதை கேட்டு எனக்கு வருத்தமாக இருந்தாலும் அதைவிட அதிகமாக கோபம்தான் வந்தது. என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. நானும் மாமியாரிடம், இதற்கெல்லாம் காரணம் நீங்கள்தான். அன்றே சில மாதங்கள் வரை பொறுத்து இருந்தால் குழந்தையும் நல்லபடியாக பிறந்திருக்கும். அப்படி இல்லாவிட்டாலும் கூட அப்பொழுதே என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பிரசவம் பார்த்திருந்தால் எனது குழந்தை உயிருடனாவது இருந்திருக்கும். செய்வதெல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது எனக்கு மலடி பட்டம் கட்டி வேறொரு திருமணம் செய்ய நினைக்கின்றீர்களா என கத்தினேன். தனது அம்மாவிடம் கோபப்பட்டது கணவருக்கு பிடிக்கவில்லை. என் அம்மா சரியாகத்தான் சொல்கிறார் என கூறி சண்டையிட்டு என்னை அடிக்கவும் செய்தார். அப்பொழுது எனக்கும் புரிந்துவிட்டது, அம்மா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவரும் செய்வார் என்று. எனக்கும் அதற்கு மேல் அந்த வீட்டில் வாழ பிடிக்கவில்லை. எனது மகன் இறந்ததற்கு காரணம் அவர்கள்தான் என்று முடிவு செய்துவிட்டேன். ஒரு கட்டத்தில் எனது அப்பா அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் வந்த பிறகு கூட எனது பெற்றோர்களிடம் என்னிடம் அறிவுரை கூறினார்கள். பின்பு அனைத்து விஷயங்களையும் சொன்ன பிறகு அவர்களும் அமைதியாகிவிட்டனர். சில நாட்கள் கழித்து அவர்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது என்று என்னால் முடிந்த சிறு சிறு வேலைகளை செய்து வந்தேன். அதன் பிறகு கணவரும் என்னை தேடி வரவில்லை. நானும் அதை எதிர்பார்க்கவில்லை. இப்படியாக சரியாக ஒரு வருடம் கடந்துவிட்டது. நானும் வீட்டில் சோகமாக அமர்ந்திருந்தேன். காரணம், அன்றுதான் என் மகன் இறந்த தினம். அந்த நேரமாக பார்த்து என்னை காண்பதற்காக எனது நெருங்கிய தோழி வந்தாள். நானும் அவளும் சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்களாக இருந்தோம். எனக்கு திருமணமான பிறகு அவள் பக்கத்து நகரில் உள்ள ஒரு பணக்கார வீட்டில் வேலை செய்வதற்காக சென்று விட்டாள். வருடத்திற்கு 2-3 முறை மட்டுமே வீட்டிற்கு வருவாள். என்னிடம் நலம் விசாரித்து விட்டு என்னை பற்றி விசாரித்தாள். நானும் அனைத்தையும் கூறி அவளிடம் அழுது கொண்டிருந்தேன். அவளும் என்னை சமாதானப்படுத்தினாள். பிறகு என்னிடம், நாளை எனது முதலாளி மகனுக்கு முதல் பிறந்த நாள் வருகிறது, நீயும் என்னிடம் வந்துவிடு. 2-3 நாட்கள் நான் வேலை செய்யும் வீட்டில் நிறைய ஏற்பாடுகள் செய்ய வேண்டி உள்ளது. அவர்களும் அதற்கு தகுந்தாற்போல பணம் தருவர். உனக்கும் சற்று உதவியாக இருக்கும். யோசித்து பதில் சொல் என்றாள். நானும் சிறிது நேரம் வரை யோசித்து பார்த்தேன். அப்போது இருந்த சூழ்நிலையில் எங்கள் குடும்பத்திற்கு பணத்தேவை அதிகமாக இருந்தது. நானும் பெற்றோருக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து சரி என்று அவளுடன் செல்ல சம்மதித்தேன். பிறகு மறுநாள் விடியற்காலை நானும் தோழியும் அவள் வேலை செய்யும் பணக்கார வீட்டிற்கு சென்று விட்டோம். நாங்கள் இருவரும் மற்றும் வீட்டில் உள்ள மற்ற வேலையாட்களும் சேர்ந்து பிறந்த நாளுக்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருந்தோம். குழந்தையும் பிறந்த நாள் கேக் வெட்டுவதற்கு தயாரானது. அதை காண்பதற்கு வேலை செய்து கொண்டிருந்த எங்களையும் அழைத்தார் முதலாளி. நாங்களும் குழந்தையை காணலாம் என்று ஆவலுடன் சென்றோம். அந்த குழந்தையை பார்த்த எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. காரணம், அச்சு அசலாக எனது கணவனைப் போலவே தோற்றத்தை கொண்டிருந்தது. நானும் இது எப்படி சாத்தியம் என்று புரியாமல் இன்னும் அருகில் சென்று பார்க்க நான் அதிர்ந்து போனேன்.
காரணம், எனக்கு காதில் பின்புறம் இருக்கும் அதே கருப்பான மச்சத்தைப் போலவே அந்த குழந்தைக்கும் இருந்தது. அது மட்டுமல்லாது என் கணவரைப் போலவே நீல நிற கண்களுடன் காணப்பட்டது. எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அந்த குழந்தையை காணும் பொழுது எனக்குள் இனம் புரியாத ஒரு உணர்வு. அதிக கூட்டமாக இருந்ததால் அதை நான் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பிறகு தோழியை அழைத்து தனியாக முதலாளியின் குடும்பத்தை பற்றி விசாரிக்கத் தொடங்கினேன். அவளும் முதலாளியின் மனைவிக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்ததாகவும் வெளிநாட்டிற்கு சென்று குழந்தை பெற்று வந்ததாகவும் கூறினாள். அவள் கூறியதும் எனக்கு இன்னும் சந்தேகம் அதிகமானது. நானும் தோழியிடம் அனைத்து விவரங்களையும் கூறி, இது என்னுடைய குழந்தையைப் போல் உள்ளது, அது எப்படி என்று புரியவில்லை, எனக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் என்று அழுது கொண்டே கூறினேன். நான் அழுவதை பார்த்து அவளும் சமாதானம் செய்தாள். பின்பு இருவரும் உடனடியாக அங்கிருந்து வந்தோம். பிறகு அவளும் நானும் அருகிலிருந்த மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்றோம். அங்கிருந்த பெண் அதிகாரியை பார்த்து அனைத்து விஷயங்களையும் கூறினேன். அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அதிகாரி, திடீரென்று அந்த பணக்கார வீட்டில் உள்ளவர்களை விசாரிக்க முடியாது, நாம் ஒன்று செய்யலாம், உங்களுக்கு பிரசவம் பார்த்த மருத்துவச்சியை முதலில் விசாரிப்போம் வாருங்கள் என்று எங்களையும் அழைத்து கொண்டு மருத்துவச்சியின் கிராமத்திற்கு சென்றோம். கிராமத்தில் விசாரித்து அவரின் வீட்டையும் கண்டுபிடித்து வீட்டிற்கு சென்று பார்க்க நல்ல வேளையாக அவரும் அங்கே இருந்தார். என்னையையும் சரியாக அடையாளம் கண்டு கொண்டார். என்னை பார்த்த உடனேயே பதறிப்போனார். இதை எங்களுடன் வந்த அதிகாரியும் கவனித்தார். அதிகாரி அவரிடம் விசாரிக்க தொடங்கினார். ஆரம்பத்தில் மருத்துவச்சி எதுவுமே நடக்கவில்லை என்பது போல கூறிக்கொண்டிருந்தார். பிறகு அதிகாரி தனது பாணியில் விசாரித்தார். எப்படி இருந்தாலும் உண்மை தெரிந்துவிடும், நீயாக சொல்லவில்லை என்றால் மீதம் இருக்கும் வாழ்க்கையை முழுவதும் ஜெயிலில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டவும் தொடங்கினார். இதை கேட்டு பயந்து போன மருத்துவச்சி ஒவ்வொன்றாக உண்மையை சொல்ல ஆரம்பித்தார். மருத்துவச்சி எங்களிடம், அவருக்கு பிரசவம் பார்த்தது உண்மைதான். அழகான ஆண் குழந்தை பிறந்தது. 15 நிமிடங்கள் கழித்து நான் தான் மயக்கமடைய வைக்கும் மருந்தை கொடுத்து குழந்தையை மயக்கமடைய வைத்தேன். பிறகு அவர்களிடம் குழந்தை இறந்துவிட்டதாக கூறி உடலை நான் புதைத்துக் கொள்கிறேன் என்று என்னுடன் எடுத்து வந்துவிட்டேன். அதைத்தான் அந்த பணக்கார குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய்க்கு விற்றேன். சாதாரணமாக இதை போல செய்வது கிடையாது. எனக்கு எப்பொழுது பண தேவை வருகிறதோ அப்பொழுது மட்டுமே செய்வேன். அதுவும் அழகான குழந்தை பிறந்தால் மட்டுமே. அந்த குழந்தையும் மிகவும் அழகாக இருந்தது. அது மட்டுமல்ல, எனக்கும் அப்பொழுது பணம் தேவைப்பட்டது. குழந்தையின் பெற்றோர்களும் பார்ப்பதற்கு ஏழையாகவும் அப்பாவிகளாகவும் இருந்தனர். அதனால்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விட்டுவிடுங்கள் என்று அழுது கொண்டிருந்தார். பின்பு மருத்துவச்சியை அழைத்து கொண்டு அனைவருமாக அந்த பணக்கார வீட்டிற்கு சென்றோம். மருத்துவச்சியை பார்த்த உடனேயே அவர்களின் முகத்தில் பதட்டம் தென்பட்டது.
அவர்களும் அதிகாரியை தனிமையில் அழைத்து பேரம் பேச ஆரம்பித்தனர். ஆனால் அதிகாரி நேர்மையாக இருந்ததால் எதற்கும் பிடி கொடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அதிகாரி, அமைதியாக அவர்களின் குழந்தையை அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், இது வெளியே தெரிந்தால் உங்களுக்குத்தான் அவமானம் என்று மிரட்டவும் செய்தார். அவர்களும் சிறிது நேரம் யோசித்து நின்றனர். பிறகு எங்களிடம் குழந்தையை கொடுக்க சம்மதித்தனர். அவர்களுக்கு குழந்தையின் மேல் பாசம் ஒன்றும் இல்லை. எங்கே தங்களுக்கு ஒரு வாரிசு இல்லை என்று ஊரார்கள் பேசுவார்கள் என்று நினைத்ததால் அந்த மருத்துவச்சியிடம் இருந்து குழந்தையை வாங்கியிருந்தனர். இதை அவர்கள் கொடுக்கும் பொழுதே உணர்ந்து கொண்டேன். என் குழந்தையை முதல் முறையாக கையில் வாங்கிய பொழுது என்னையும் அறியாமல் அழுதேன். இந்த முறை சந்தோஷத்தில் அழுதேன். பிறகு குழந்தையை கட்டி அணைத்து முத்தங்கள் கொடுத்தேன். கடவுள் என்னை கைவிடவில்லை என்று மனதார கடவுளுக்கு நன்றி கூறி அழுதேன். பிறகு அந்த அதிகாரியும் தோழியும் எனக்கு ஆறுதல் கூறினர். பிறகு மருத்துவச்சியை எந்தெந்த குழந்தையை எங்கு விற்றார் என்ற விவரங்களை கேட்டு விசாரிக்க தொடங்கினர். பின்பு எனக்கும் சிறிதாக பணம் கொடுத்து கிராமத்திற்கு அனுப்பி வைத்தார் அந்த பெண் அதிகாரி. நானும் அவருக்கு மனதார நன்றி கூறி வந்தேன். கிராமத்திற்கு வந்து நடந்த விஷயங்கள் அனைத்தையும் எனது பெற்றோருக்கு தெரிவித்தேன். அவர்களும் மிகவும் சந்தோஷமடைந்தனர். பிறகு குழந்தையையும் சந்தோஷமாக கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டேன். குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக என் மேல் பாசமாக இருக்க தொடங்கியது. இப்படியாக 6 மாத காலங்கள் சென்றுவிட்டது. ஒரு நாள் என் கணவர் என்னை காண வீட்டிற்கு வந்தார். அவரை பார்ப்பதற்கு மிகவும் பரிதாபமாகவும் பிச்சைக்காரனைப் போலவும் தோற்றம் கொண்டவராகவும் இருந்தார். முன்பு போல அவர் அழகாக இருந்தது இப்பொழுது இல்லை. பிறகு அவர், நமது குழந்தை கிடைத்து விட்டதாக கேள்விப்பட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. உனக்கு செய்த பாவத்திற்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனையை கொடுத்து விட்டார். தயவு செய்து நமது குழந்தையை எனக்கு காட்டு என்றார். நானும் சிறிது நேர அமைதிக்கு பிறகு அறையில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை எடுத்து வந்து அவரிடம் காண்பித்தேன். அதை வாங்கி பார்த்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். சிறிது நேர அமைதிக்கு பிறகு தானாகவே பேச ஆரம்பித்தார். நீ சென்ற பிறகு அம்மா சொன்னது போலவே அவசர அவசரமாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டேன். அம்மாவிற்கும் நாளுக்கு நாள் உடல்நிலை மோசமாகிக் கொண்டிருந்தது. அம்மாவின் மருத்துவ செலவுக்காக தெரிந்தவர்களிடம் கடனாக 10 லட்சம் வரை வாங்கி வீட்டில் வைத்திருந்தேன். நான் இல்லாத சமயமாக பார்த்து நான் திருமணம் செய்து கொண்டவள் பணத்தை எடுத்துக்கொண்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தனது முன்னாள் காதலனுடன் சென்று விட்டாள். அவள் சென்ற பிறகு சில நாட்களிலேயே அம்மாவும் இறந்து போனார். எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, உனக்கு செய்த துரோகத்தினால்தான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்தது என்று. கடவுள் கொடுத்த அந்த தண்டனையை நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். கடன் கொடுத்தவர்களும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். வேறு வழியில்லாமல் முன்பை விட அதிகமாக உழைத்து அவர்களின் கடனை திருப்பி அடைத்தேன்.
நான் இப்பொழுது தனி மரமாக அனாதையாக நிற்கின்றேன். எனக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடு. இந்த முறை உன்னையையும் நமது பிள்ளையையும் நன்றாக கவனித்துக் கொள்வேன் என காலில் விழ முற்பட்டார். இதை பார்த்து நானும் பதறிப்போனேன். பிறகு அவரை சமாதானம் செய்து அமர வைத்தேன். எனது கணவர் நல்லவர்தான். அம்மாவின் மேல் இருந்த பாசத்தால் அவரின் பேச்சை கேட்டு இப்படி நடந்து கொண்டார். மற்றபடி அவர் மேல் எந்த குறையும் சொல்ல முடியாது. நானும் சிறிது நேரம் யோசித்து சேர்ந்து வாழ்வதற்கு சம்மதித்தேன். பிறகு குழந்தையுடன் புதிய வாழ்க்கையை தொடங்கினோம். கணவரும் சொன்னது போலவே அன்பாக நடந்து கொண்டார். அதன் பிறகு கூட எங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் இப்பொழுதும் வாழ்ந்து வருகிறோம். நன்றி.